Thank you so much, sir. Thank you.
लेकिन मैं मैं दे रहा हूँ तो पसंद है नहीं ऐसे।
இந்திய கிரிக்கெட் அணியினருடனான சந்திப்பின் போது பிரதமர் மோடி தமது கையால் உணவு பரிமாறிய சம்பவம் இப்போது இணையத்தில் வைரலாகி உள்ளது. டெல்லியில் உள்ள இல்லத்திற்கு வீராங்கனைகளை அழைத்து பாராட்டு தெரிவித்த பிரதமர் அவர்களுடன் இரவு உணவும் அருந்தினார். இதில் பிரத்திகா ராவல் காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக சக்கர நாற்காலியில் வந்து பங்கேற்றார். விருந்தில் பரிமாறப்பட்ட உணவுகளை எடுக்க முடியாமல் அவர் சக்கர நாற்காலியிலேயே அமர்ந்திருப்பதை கண்ட பிரதமர் தமது கையால் உணவை எடுத்து பிரத்திகா ராவலுக்கு வழங்கினார். உணவு பிடித்திருக்கிறதா, வேறு ஏதாவது எடுத்து தரவா என்றும் பிரதமர் கேட்ட காட்சிகள் இப்போது இணையவாசிகளால் பகிர்ந்து கொண்டாடப்படுகின்றன.
Thank you so much, sir. Thank you.
लेकिन मैं मैं दे रहा हूँ तो पसंद है नहीं ऐसे।